Bigg Boss நிகழ்ச்சியின் 9வது சீசன் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வாரத்தை கடந்துள்ளது. இந்த சீசன் தற்போது விறுவிறுப்பாக சென்று கொண்டுள்ளது. ஆரம்பத்தில் இந்த சீசன் வெறுப்பை சம்பாதித்தாலும் தற்போது சூடுபிடித்துள்ளது. இந்த சீசனில் மொத்தம் 20 போட்டியாளர்கள் களமிறங்கியுள்ளனர். இதில் இயக்குனர் பிரவீன்காந்தி மற்றும் நந்தினி ஆகியோர் bigg boss வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். bigg boss நிகழ்ச்சிக்கு diwakar நுழையும் போது அவருக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் தற்போது அவர் மக்களால் காப்பாற்றப்பட்டு வருகிறார். இந்நிலையில் இந்த வாரத்திற்கான வோட்டிங் லிஸ்ட் வெளியாகியுள்ளது. அதில் கெமி இறுதி இடத்தில் காணப்படுகிறார். இது ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏற்கனவே திவாகருடன் நடந்த சண்டையில் தனது இடுப்பை diwakar பார்ப்பதாக கெமி குற்றம் சாட்டியிருந்தார். இது ரசிகர்களை கொந்தளிக்க செய்தது. கடந்த சீசனிலும் பிரதீப் மீது மாயா, பூர்ணிமா ஆகியோர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துதான் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பினார்கள். அதனாலேயே கெமி diwakar மீது குற்றம் சாட்டியதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இந்த வாரம் கெமி வெளியேறுவாரா இல்லையா, மக்களால் பாதுகாக்கப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.